மாண்புமிகு முதல்வர் அவர்களே, இதில் பங்கேற்றிருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களே, அனைவருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். நாடே திரும்பி பார்க்கும் வகையில் தமிழ்நாடுதான் எல்லாவற்றுக்கும் வழிகாட்டுகிறது என்ற நம்பிக்கையை ஊட்டும் வகையில் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவரும் மாண்புமிகு முதல்வருமான நம்முடைய தளபதியார் அவர்களுக்கு எமது மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தேர்தல் ஆணையத்துடைய இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு பின்னாலே பாரதிய ஜனதா கட்சி அரசு இருக்கிறதா என்ற விவாதங்களை விட இதற்கு பின்னாலே ஆர் எஸ் எஸ் உடைய நீண்டகால சதித்திட்டம் அடங்கியிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதனை ஒரு தேர்தல் நேர நடவடிக்கையாக மட்டுமே கருதாமல் அரசியல் வடிவிலும் கொள்கை வடிவிலும் ஜனநாயகபூர்வமாக நம்முடைய எதிர்ப்பாற்றலை வெளிப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் சமூக நீதிக்கு ஆபத்து வருகின்ற போதிலும் சரி, அரசியல் சாசன சட்டத்திற்கு ஆபத்து வருகின்ற போதிலும் சரி, ஐயா பெரியார் அவர்களுடைய காலம் தொடங்கி நம்முடைய தளபதியார் காலம் வரை தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறது. இன்றைய இந்த கூட்டத்தை தமிழ்நாட்டு தொலைக்காட்சிகள் மட்டுமின்றி அகில இந்திய ஊடகங்களும் முதன்மை செய்தியாக இப்போது ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில தளபதி அவர்கள் மிக சிறப்பாக இந்த முயற்சி எடுத்திருக்கிறார்கள். மீண்டும் வாழ்த்துக்கள். நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டியதை போல இதை கொள்கை வடிவிலும் அரசியல் வடிவிலும் எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் இதற்கு பின்னாலே குடியுரிமை அபாயங்களும் இருக்கிறது என்பதை எனக்கு முன்னால் பேசக்கூடிய பேசிய தலைவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். அடுத்ததாக நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். அரசியல் விரும்பிகள், அரசியல் ஆர்வலர்கள் இவற்றை கவனிக்கிறார்கள். ஆனால் சாமானிய மக்களுக்கு இந்த தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கைகள் அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிரானது என்பது முழுமையாக தெரியவில்லை. அவர்களுக்கு இதை தெரியப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய எல்லா கட்சிகளுடைய கருத்தும் ஒன்றாகத்தான் ஏறத்தாழ இருக்கும் என்று தெரிய வருகிறது. நாமே இதை ஒரு துண்டு பிரசுர பரப்புரை இயக்கமாக மக்களிடம் ஒரு வார காலத்துக்கு முன்னெடுக்கலாம். தேர்தல் ஆணையத்துறை நடவடிக்கை அரசியல் சாசன சட்டத்துக்கு முரணானது என்பதை சாமானிய மக்களுக்கும் தெரிவிக்கும் வகையிலும் நாடு தழுவிய கவனத்தை ஈர்க்கும் வகையிலும் ஒரு மூணு நாள் வேலை நிறுத்தத்தை அறிவிக்க வேண்டும் என்று மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பாக எங்களுடைய கருத்தாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.